செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்களை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள்.
தமிழர் பண்பாட்டை சீர்குலைக்கின்ற வகையில் நம்முடைய மண் மொழி மானத்தை அவமதிக்கின்ற வகையில் ஒன்றிய அரசு அதனை வழிநடத்துகின்ற பாஜக இவர்களுடைய அந்த செயல்பாட்டை தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு துவங்கப்பட்டது. அந்த வகையில் 70 நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் 68,000 வாக்குச்சாவடிகளில் இருந்த அனைத்து குடும்பங்களும் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். அதனுடைய அடுத்த கட்டமாக வருகின்ற செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் என்று 68,000 வாக்குச்சாவடிகளிலும் இதனுடைய தொடர்ச்சியாக ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் இணைந்த குடும்பங்களை ஒருங்கிணைத்து உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்வு இருக்கிறது. அந்த உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்விலே 5 உறுதிமொழிகள் எடுக்கப்பட இருக்கின்றன. தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய விகிதத்தை குறைக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கி இருப்பது ஏற்கனவே நாம் அறிந்தது. எனவே அதை எதிர்த்து போராடுவோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற அந்த உறுதியேற்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பெயரில் சிறப்பு திருத்தம் சார் என்கின்ற அந்த பெயரிலே பீகாரில் 68 லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தைப் போலவே தமிழ்நாட்டிலும் தேர்தல் வர இருக்கின்ற மற்ற மாவட்டங்கள் மாநிலங்களிலும் இந்த வாக்கு திருட்டு முயற்சியிலே அவர்கள் இறங்க இருக்கிறார்கள். எனவே அதை எதிர்த்தும் குரல் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல நாம் தொடர்ந்து ஒன்றிய அரசினுடைய நீட் தேர்வை எதிர்த்து வருகிறோம். அந்த நீட் தேர்வு கொண்டு இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற அந்த சீர்குலைக்கின்ற திட்டங்களை தொடர்ந்து எதிர்ப்போம். அதேபோல தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவோம் என்ற உறுதிமொழியும் எடுக்கப்படும். அதேபோல பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்களுடைய உழைக்கும் வர்க்கங்களுடைய நலனை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவோம். ஏன்னா அந்த நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இந்த வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்ற அந்த உறுதிமொழி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எடுக்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகு செப்டம்பர் 17 அன்று இரண்டாம் கட்டமாக கரூரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த முப்பெரும் விழா ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கி வைக்கப்பட்ட நாள் ஆகியவற்றை கொண்டாடுகின்ற விதமாக நடைபெறுகின்ற நிகழ்வு. அதை இந்த ஆண்டு கரூரில் நடத்துவதற்கு மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு அந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்த கரூர் கொடுத்திருப்பார். எனவே இயக்குநர்கள் எழுதி கொடுத்ததை, உதவி இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை அந்த கதாநாயகர் சொல்வது போல இதையும் சொல்லியிருக்கிறார் என்றுதான் நான் உணர்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரியலூர் மாவட்டத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அரியலூருக்கு வந்தபோது இந்த மாவட்ட அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோளை ஏற்று அதை அறிவிக்கிறேன்னு அறிவித்தார். டெண்டர் விடப்பட்டுவிட்டது, பணி துவங்குகின்ற நிலைமை இருக்கிறது. அதே போல முந்திரிக்கு ஒரு ஆய்வு மையம் செந்துறை பரணத்திலே அமைக்கப்பட இருக்கிறது என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. இதெல்லாம் தாண்டி பேருந்து வசதியை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பேருந்து ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை முறை புதிய பேருந்துகளை இயக்கப்படுகிறது என்பது வந்திருக்கின்ற பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு தெரியும். அதே போல பேருந்து போகாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மாவட்டத்திலே எந்தெந்த கிராமங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழித்தடங்களுக்கு பேருந்து வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வது, புதிய பேருந்து வழித்தடம் செயல்படுத்துவது என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருமானூரிலே ராமநல்லூர் என்ற ஒரு தீவு பகுதி, அந்த பகுதிக்கு பேருந்து இல்லை என்ற அந்த குறையை இப்போது நீக்கி வைத்திருக்கிறது.
திருமானூருக்கு நகர பேருந்து இதுவரை இல்லை என்ற குறை இப்படி சொல்ல போனால் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட 200 வழித்தடங்களுக்கு மேல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதுவரை இல்லாத வசதியாக நம்முடைய அரியலூர் மக்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று அரியலூர் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து, குன்னம் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை என்பதற்காக பேசுகிற ஒரு குற்றச்சாட்டு தான். சொல்லப்போனால் அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் இன்னும் நடிக மனநிலையிலிருந்து மாறவில்லை. அவரை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் ரசிக மனநிலையிலிருந்து மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய பயணம் தெரிவிக்கிறது. அண்ணா சிலை மாத்திரம் இல்லை, போற இடங்களில் எம்ஜிஆர் சிலை மீதும் ஏறி உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, அவர் போற இடம்னா முதல்ல போய் மேலே ஏறி இருக்கவங்களாம் கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்றதுதான் வேலையாக இருக்கிறது. எனவே ஒரு கட்டுப்பாடாக முதல்ல கட்சி இந்த வேலையை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு மக்கள் எப்படி நிற்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். எந்த கட்சியாக இருந்தாலும், நான் அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை கூட சொல்லிக் கொள்வேன். அவர்கள் ஒரு தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரை வரவேற்பதற்கு சாலையின் இருமருங்கிலும் நின்று வரவேற்பார்கள். ஆனால் நேற்றைக்கு என்ன காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற செயல். என்ன சொல்லப்போனா அவர்கள் செய்திருக்கின்ற செயல் விரைவில் வந்து இன்னும் வெளிப்படும். இது என்ன அவங்க திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க, கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காக, ஏதோ ஒரு வருகின்ற பயண தூரம் மக்கள் வரவேற்பளித்தார்கள் என்று காட்டுவதற்காக மக்களுக்கு தொந்தரவு தருகின்ற செயலை தான் அவர்கள் செய்து வருகிறார் என்பது நேற்றைக்கு அவர்களுடைய அரியலூரில் நடத்திய செயல்பாடு என்பதை வெளிப்படுத்துகிறது. அவங்க அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரைப்படத்தில் இருந்த மாதிரி தான் அவருக்கு இயக்குனர் எழுதி கொடுத்தார், இன்னொரு நடிகர் அவர் அப்படியே தொடர்கிறார். அவ்வளவுதான் நான் சொன்னேன். தெருவுக்கு மிகப்பெரிய அளவுல வாகனம் பேருந்துகள், கார்கள் என்று கூடுதலாகவே போறோம். நன்றி.
சீர்குலைக்கின்ற வகையில் செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்களை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். தமிழர் பண்பாட்டை சீர்குலைக்கின்ற வகையில் நம்முடைய மண் மொழி மானத்தை அவமதிக்கின்ற வகையில் ஒன்றிய அரசு, அதனை வழிநடத்துகின்ற பாஜக, இவர்களுடைய அந்த செயல்பாட்டை தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு துவங்கப்பட்டது. அந்த வகையில் 70 நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் 68,000 வாக்குச்சாவடிகளில் இந்த முன்னெடுப்பை குடும்பங்களும் அவர்களுடைய வீடுகளில் சென்று இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். அதனுடைய அடுத்த கட்டமாக வருகின்ற செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் என்று 68,000 வாக்குச்சாவடிகளிலும் இதனுடைய தொடர்ச்சியாக ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் இணைந்த குடும்பங்களை ஒருங்கிணைத்து உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்வு இருக்கிறது. அந்த உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்விலே 5 உறுதிமொழிகள் எடுக்கப்பட இருக்கின்றன. தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய விகிதத்தை குறைக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கி இருப்பது ஏற்கனவே நாம் அறிந்தது.
எனவே அதை எதிர்த்து போராடுவோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற அந்த உறுதியேற்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பெயரில் சிறப்பு திருத்தம் சார் என்கின்ற அந்த பெயரிலே பீகாரில் 68 லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தைப் போலவே தமிழ்நாட்டிலும் தேர்தல் வர இருக்கின்ற மற்ற மாவட்டங்கள் மாநிலங்களிலும் இந்த வாக்கு திருட்டு முயற்சியிலே அவர்கள் இறங்க இருக்கிறார்கள். எனவே அதை எதிர்த்தும் குரல் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல நாம் தொடர்ந்து ஒன்றிய அரசினுடைய நீட் தேர்வை எதிர்த்து வருகிறோம். அந்த நீட் தேர்வு கொண்டு இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற அந்த சீர்குலைக்கின்ற திட்டங்களை தொடர்ந்து எதிர்ப்போம். அதேபோல தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவோம் என்ற உறுதிமொழியும் எடுக்கப்படும். அதேபோல பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்களுடைய உழைக்கும் வர்க்கங்களுடைய நலனை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவோம். ஏன்னா அந்த நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இந்த வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்ற அந்த உறுதிமொழி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எடுக்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகு செப்டம்பர் 17 அன்று இரண்டாம் கட்டமாக கரூரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த முப்பெரும் விழா ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கி வைக்கப்பட்ட நாள் ஆகியவற்றை கொண்டாடுகின்ற விதமாக நடைபெறுகிறது. அதை இந்த ஆண்டு கரூரில் நடத்துவதற்கு மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு அந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்த கரூர் கொடுத்திருப்பார். எனவே இயக்குநர்கள் எழுதி கொடுத்ததை, உதவி இயக்குநர் சொல்லிக் கொடுத்ததை அந்த கதாநாயகர் சொல்வது போல இதையும் சொல்லியிருக்கிறார் என்றுதான் நான் உணர்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரியலூர் மாவட்டத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். வாரணவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அரியலூருக்கு வந்தபோது இந்த மாவட்ட அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோளை ஏற்று அதை அறிவிக்கிறேன்னு அறிவித்தார். டெண்டர் விடப்பட்டுவிட்டது, பணி துவங்குகின்ற நிலைமை இருக்கிறது. அதே போல முந்திரிக்கு ஒரு ஆய்வு மையம் செந்துறை பரணத்திலே அமைக்கப்பட இருக்கிறது என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. இதெல்லாம் தாண்டி பேருந்து வசதியை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பேருந்து ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை முறை புதிய பேருந்துகளை இயக்கப்படுகிறது என்பது வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும். அதே போல பேருந்து போகாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மாவட்டத்திலே எந்த கிராமங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழித்தடங்களுக்கு பேருந்து வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வது, புதிய பேருந்து வழித்தடம் செயல்படுத்துவது என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். திருமானூரிலே ராமநல்லூர் என்ற ஒரு தீவு பகுதி, அந்த பகுதிக்கு பேருந்து இல்லை என்ற அந்த குறையை இப்போது நீக்கி வைத்திருக்கிறோம். திருமானூருக்கு நகர பேருந்து இதுவரை இல்லை என்ற குறை நீக்கி சொல்ல போனால் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட 200 வழித்தடங்களுக்கு மேல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதுவரை இல்லாத வசதியாக நம்முடைய அரியலூர் மக்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று அரியலூர் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து, குன்னம் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை என்பதற்காக பேச்சுகிற ஒரு குற்றச்சாட்டு தான். என்ன சொல்லப்போனால் அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் இன்னும் நடிக மனநிலையிலிருந்து மாறவில்லை. அவரை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் ரசிக மனநிலையிலிருந்து மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய பயணம் தெரிவிக்கிறது.
அண்ணா சிலை மாத்திரம் இல்லை, போற இடங்களில் எம்ஜிஆர் சிலை மீதும் ஏறி உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, அவர் போற இடம்னா முதல்ல போய் மேலே ஏறி இருக்கவங்களாம் கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்றதுதான் வேலையாக இருக்கிறது. எனவே ஒரு கட்டுப்பாடாக முறை கட்சி அந்த வேலையை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு மக்கள் எப்படி நிற்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். எந்த கட்சியாக இருந்தாலும், நான் அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை கூட சொல்லிக் கொள்வேன். அவர்கள் ஒரு தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரை வரவேற்பதற்கு சாலையின் இருமருங்கிலும் நின்று வரவேற்பார்கள். ஆனால் நேற்றைக்கு என்ன காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது, இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற செயல். என்ன சொல்லப்போனால் அவர்கள் செய்திருக்கின்ற செயல் விரைவில் வந்து இன்னும் வெளிப்படும். இது என்ன அவங்க திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க, கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காக, ஏதோ அவர் வருகின்ற பயண தூரம் மக்கள் வரவேற்பதற்காக காட்டுவதற்காக மக்களுக்கு தொந்தரவு தருகின்ற செயலை தான் அவர்கள் செய்து வருகிறார் என்பது நேற்றைக்கு அவர்களுடைய அரியலூரில் நடத்திய செயல்பாடு என்பதை வெளிப்படுத்தி அவங்க அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரைப்படத்தில் இருந்த மாதிரி தான் அவருக்கு இயக்குனர் எழுதி கொடுத்தார், இன்னொரு நடிகர் அவர் அப்படியே தொடர்கிறார். அவ்வளவுதான் நான் சொன்னேன். தெருவுக்கு மிகப்பெரிய அளவில் வாகனம் பேருந்துகள், கார்கள் என்று கூடுதலாக போகிறோம். நன்றி.